ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதுலேயே தான் இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். சில பதிவுகளெல்லாம் நான் பார்த்தேங்க. அந்த பதிவுகளையெல்லாம் நான் பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னே நான் நினச்சேன். டென்ஷன் டெம்பரெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. அதாவது அந்த காலத்திலேருந்து பெண்கள், அந்த காலம் வேறு மாதிரி இருந்துச்சு. நம்ம அம்மாக்கள் காலமெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? என்னையே வந்து இப்படி தான் இருக்கணும், நீயே இப்படி தான் வ இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் ச வெளியே போகணும், இப்படி தான் பேசணும், ஒருத்தர் கூட அனாவசியமாக ஆண்கள் கூடலாம் பேசக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லி வளர்க்கப்பட்ட பொண்ணு தான் நான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருமணம் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் தான் என்னோட ஏதோ சில திறமைகளையெல்லாம் வெளியே கொண்டு வரவே முடிஞ்சது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வெளியே கூட ஆறு மணிக்கு மேலே வீட்டை விட்டு கூட வெளியே விடாமல் வள வளர்த்திருந்தாங்க. அந்த மாதிரி வளர்ந்தோம். ஆனால் இந்த காலத்தில் எல்லாம் நிறைய விஷயங்கள்லேருந்து பெண்கள் வெளியே வந்து படிக்கிறாங்க, ஜாபுக்கு போகிறாங்க, நிறையா, அதாவது ஒரு குழந்தைய வந்து அட்டாசமாக வளர்த்துறாங்க பெண்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கொண்டு போய் வண்டி ஓட்டி பழகிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, கூட்டிகிட்டு வர்றது, அவங்கள ஒரு டான்ஸ் கிளாஸ் விடுறது, கரேத்தே கிளாஸ் விடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பெண்கள் லீட் பண்ணுறாங்க. குழந்தைகளை நல்லபடியாக வளர்த்துறாங்க. நிறைய மாறுதல்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் இன்றைக்கி பிஸியாக இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கப்போ இப்படி, அதாவது பெண்கள் மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி இருக்கிறவங்கள இன்னும் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறது, ஒரு சேனலில் ஒரு பொண்ணு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறா அப்படின்னு சொல்லி பதிவு போட்டு காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு அலங்காரமெல்லாம் பண்ணி சாமிக்கு அவங்க பூஜை பண்ணுறாங்க. இந்த பூஜையை ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே அந்த பூஜையை அவங்க முடிச்சிடுறாங்க. நைவேத்தியமெல்லாம் பண்ணி வச்சு சாப்பிட்டு மடிசாரெல்லாம் கூட கட்டிட்டு அந்த பொண்ணு பூஜை பண்ணுது. என்கிட்ட ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்க தான் என்கிட்ட ஆக்சுவலாக அதை பற்றி சொன்னாங்க. பிரம்ம முகூர்த்தம்னா என்னங்க மேடம்? பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு வந்து மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் பெண்களுக்கு, கணவர்கிட்ட அவங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும், குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறாங்க. அது பிரம்ம முகூர்த்தம்னா என்னங்க மேடம், அப்படி பண்ணால் ரொம்ப நல்லதா அப்படின்னெல்லாம் அவங்க என்கிட்ட கேட்டாங்க. ஜாதகம் பார்க்க வந்தவங்க தான் கேட்டாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், ஓகேங்க. அப்போது என்னென்னா அந்த பொண்ணு என்ன சொல்லுது, என் நம்மளாலெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க மேடம், காலையில் பையனை ஏழரைக்கெல்லாம் நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும், நான் எப்படி இவ்வளோ ட அந்த டைமே இருக்காது எந்திரிச்சு பண்ணுறதுக்கு அப்படின்லாம் சொல்லிச்சு. நான் அப்புறம் நான் சொன்னேன், அம்மா அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து பையனை ப குழந்தைய ஏழரை மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்டை ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்க பார்த்துக்கணும், அவங்க அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அவங்களையும் போய் பார்த்துட்டு வரணும். இத்தனை வேலையும் உனக்கு இருக்குது. காலையிலலாம் எந்திரிச்சு பண்ண முடியாது, அதெல்லாம் ஓகே. ஆனால் பண்ணுறவங்களுக்கு அந்த வேலையெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். ஈவன் இன்னும் கூட நான் சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஜன்ன கதவோ ஜன்னலோ அங்கே எதுவும் கிடையாது. அவங்க என்னத்துக்கு பூஜை பண்ணுறாங்கன்னெல்லாம் தெரியவே தெரியாது. அவங்க சொல்கிறாங்க நான் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? யூடியூப்பில் ஒரு வீடியோ வேணும், ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னா அவங்க என்ன வேணால் போடலாம். அவங்க நான் எந்த டைமில் எடுத்தாங்கன்னு கூட உங்களால் உங்களால் பார்க்க முடியாது. அதனால் அது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இப்படியெல்லாம் இருக்காங்களே பெண்கள், என்னால் அப்படி இருக்க முடியலேன்னு முதல்ல வருத்தப்படுறதை நிறுத்திக்கங்க. பார்த்தீங்களா? ஒரு ஒரு குழந்தைய வளர்த்துறீங்க, மூணு வயசானவங்களை பார்த்துக்கிறீங்க, ஹஸ்ப ஹஸ்பண்டுக்கு துணையாக இருக்கீங்க, இது இது பண்ணுறீங்களே, இதுவே மிகப்பெரிய விஷயம். இதுக்கு நடுவில் கடவுளை கையெடுத்து கும்பிட்டீங்கனாலே போதும். அட் கடவுள் உங்ககிட்ட அவ்வளோதான் கேட்குறாரு, அதுக்கு மேலேலாம் கேட்கல. அதனால் கையெடுத்து கும்பிட்டு அப் அப்பா இரு எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு வந்து அப்புறமா விளக்கேற்றி வச்சு நல்லா கும்பிட்றேன்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. அவர் வெயிட் பண்ணுவார். நீங்கள் எப்போ வந்து கும்பிட்டாலும் உங்களுக்கு முழு இதுவும் கொடுப்பாரு, அவர்கிட்ட இருக்க அத்தனை வரத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தான் செய்யணும் அப்படின்னெல்லாம் அவசியமே இல்லை. அந்த பொண்ணு எந்திரிச்சு செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஒன்பது மணிக்கு திரும்பி படுத்து தூங்குறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கும். அதனால அவங்க செய்யலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? அந்த பொண்ணு காலையில் ஒன்பது மணிக்கு வேலைக்கே போகிற பொண்ணாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணோட கெப்பாசிட்டி மூணு மணிக்கு எந்திரிச்சு செய்ய முடியும் அப்படின்னா அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்க மாதிரி தான் நான் இருக்கணும் அப்படின்னு முதல்ல நினைக்கிறது நிறுத்துங்க. அதே அந்த கில்ட்டு, ஐயோ அவங்கெல்லாம் பண்ணுறாங்களே என்னால் பண்ண முடியலையே, அப்போ நான் நல்ல பொண்ணு இல்லையா, நான் ஒரு குடும்ப தலைவி இல்லையா அப்படின்னு நினைக்கிறத தயவு செஞ்சு விட்டுருங்க. அதுக்கும் இது உங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை சரியாக நீங்கள் செய்யுங்க. அவங்களால செய்ய முடிஞ்சதை அவங்க சரியாக செய்யட்டும். ஓகேங்களா? அதனால் இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சி கில்ட் ஆகிறத முதல்ல தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணுக்கு அப்படி நான் சொன்னேன், உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிடுறது, அப்புறம் வரலட்சுமி கும்பிடுறோம், அந்த நோன்பு இருக்கும், இந்த நோன்பு இருக்கும், இத் இப்படி சாமி கும்பிடுறோம், நாங்கள் நெய்வேத்தியம் வச்சு செஞ்சு படைச்சு தான் கும்பிடுவோம் அப்படின்னு எல்லாமே யூடியூப்பில் வருது. அதை அதெல்லாம் தப்பு தவறு எதுவும் இல்லை. அவங்கனால அதெல்லாம் செய்ய முடியும். உங்களால் அதெல்லாம் செய்ய முடியலன்னா அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுள் அவங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் வரத்தையும் அவ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கும்பிடலை அப்படின்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட் வரமும் கொடுக்க மாட்டார். அவர் வந்து எல்லாத்துக்கும் ஒன்றே தான் கொடுப்பார். அப்படி கும்பிடுறவங்களுக்கும் அதே வரம்தான். சும்மா கையெடுத்து கும்பிட்டு போனீங்கனாலும் அதே வரம்தான். நீங்கள் கும்பிடவே இல்லைனாலும் உங்களுக்கும் அதே வரம்தான். ஓகேங்களா? நீங்கள் அவரை கும்பிடவே வேண்டாம். காலையில் விளக்கேற்ற முடியல, டைம் ஆயிடுச்சு, நான் அவசரமாக போடுறேன் பாய்ன்னு சொல்லிட்டு போனீங்கனாலும் உங்களுக்கு அதே வரம் தான் கொடுப்பார். சாயங்காலம் அவன் வந்து வெறும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு விளக்கேற்றி வச்சு கும்பிட்டீங்கனாலும் அத் அத்தனை பண்ணாங்க இல்லையா, அவ்வளோ பிரசாதம் பண்ணி அவ்வளோ பூ போட்டு அவ்வளோ மாலை போட்டு எல்லாம் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன வரம் கொடுத்தாரோ அதே வரத்தை தான் வெறும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வந்து நீங்கள் விளக்கேற்றி வச்சிங்கனாலும் உங்களுக்கும் கொடுப்பார். கடவுளுக்கு எந்த வித பாராபட்சமும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் அவர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவார். அதனால் இன்னொரு தடவை நான் இப்படி கும்பிடணும், நான் அப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அதை பற்றி கடவுள் கவலைப்பட மாட்டார். அவங்க வந்து கண்டென்ட்காக வரலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லி போடுறப்ப நிறைய பெண்கள் பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய வியூஸ் போகும். அந்த வியூஸின் மூலமாக அவங்க நல்லா பிரபலமாவாங்க. அதனால் அவங்க அதை போடுறாங்க. உங்களுக்கு எதாவது பிரபலமாகணுமா, ஏற்கனவே ஆஃபீஸ் போயிட்டுருப்பீங்க, குழந்தைகளை வளர்த்திட்டு இருக்கீங்க, ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் இதாக இருந்தால் போதும். இல்லை உங்களுக்கும் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் யூடியூப் போடுங்க, நீங்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி பூஜை பண்ணி போடுங்க. ஆனால் கடவுள் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டப்ப என்ன வரம் கொடுக்குறாரோ அதையே தான் நீங்கள் அவ்வளோ மாலை போட்டு அவ்வளோ பிரசாதம் பண்ணி வச்சாலும் அவ்வளவு தான் கொடுப்பார். அதனால் இந்த கில்ட்டாக ஐயோ எல்லாரும் பண்ணுறாங்களே என்னால் முடியலையே அப்படிங்கிறத முதல்ல விட்டுருங்க. என்ன முடியுமோ அது மட்டும் செஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை வந்து நான் ரெண்டாவும் சொல்கிறேன். ஒரு பெண்ணாகவும் நான் வந்து கஷ்டப்படாதீங்கன்னு சொல்கிறேன். ஒரு ஜோதிடராக கடவுள் கருமா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் பேசுகிற ஒரு ஜோதிடராகவும் நான் சொல்கிறது, கடவுள் நம்மளுக்கு எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். அதனால் அவங்களுக்கு பெருசாக நிறையா நமக்கு கம்மியாக அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த கில்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை விட்டுருங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் அவருக்கு சந்தோஷம்தான். ரெண்டே ரெண்டு பொட்டுக்கள் எடுத்து வச்சு நீங்கள் தெய்வேத்தியம் பண்ணாலும் சந்தோஷமாக ஏற்றுக்குவார். அதையும் வைக்கலைனாலும் அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏற்றுக்குவார். ஓகேங்களா? கடவுளை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.